எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஐந்து விதமான சட்னி ரெசிபி தாங்க செய்ய போறோம். நம்ம டிஃபன் விதவிதமா செய்தாலும் சட்னி ஒரே மாதிரி செய்வோம். இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா சட்னி செய்யலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டா ரொம்ப சுலபமா செய்யலாம். வாங்க ஐந்து விதமான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் செய்ய போறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான தேங்காய் சட்னி. பெரும்பாலான டிஃபன் சென்டர்ல இந்த சட்னி தான் நார்மலா வச்சிருப்பாங்க. மிக்சி ஜார்ல தேங்காய், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது மூணும் ஒரே அளவு சம பங்கு சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இன்னும் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சூடான எண்ணெயில கடுகு, சீரகம், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம் சேர்த்து தாளிப்பு பண்ணி வச்சிருக்கேன். இதை சட்னியில சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். ரெண்டே நிமிஷத்துல இந்த சட்னியை செய்திடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்க. அடுத்த சட்னிக்காக அடுப்புல பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயம் பெரிய துண்டுகளா கட் பண்ணி இதுல சேர்த்துடுறேன். காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். வெங்காயம் சேர்த்த அளவுல பாதி அளவு தேங்காய் துண்டுகள் சேர்க்கிறேன். சிறிதளவு கருவேப்பிலை சேர்க்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்ல, கண்ணாடி மாதிரி வந்தா போதும். கொஞ்சம் ஆறுனதும் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னியுமே பெரும்பாலான ஹோட்டலுங்கள்ல செய்வாங்க. இதுல பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் சேர்க்காம வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து செய்யற சட்னி ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதையுமே நீங்க ஒரு தடவை வீட்டுல செய்து பாருங்க. அவ்வளவுதான், தாளிப்பு சேர்த்துட்டு கலந்து விட வேண்டியதாங்க. அடுத்து ரோட்டு கடை தண்ணி சட்னி. இதுக்கு அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை அளவுல பாதி அளவு வேர்க்கடலை சேர்க்கணும். வேர்க்கடலையை லேசா வறுத்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்க்கிறேன். சிறிதளவு கருவேப்பிலை சேர்க்கிறேன். கொஞ்சமா புளி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப வறுபடக்கூடாது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் ஆறுனதும் உப்பு, ரெண்டு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னி தண்ணியா இருந்தாதான் நல்லா இருக்கும். இட்லிக்கு இந்த சட்னியை தண்ணியா ஊத்தி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த சட்னி ஊத்தி சாப்பிட்டா இட்லி எத்தனை சாப்பிட்டோன்னு கணக்கே தெரியாம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போங்க. அவ்வளவு நல்லா இருக்கும். தாளிப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அருமையான ரோட்டு கடை தண்ணி சட்னி ரெடி. அடுத்து நான் செய்ய போறது இஞ்சி சட்னி. இதுக்கு அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய துண்டு இஞ்சி வாஷ் பண்ணிட்டு தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை எண்ணெயில சேர்த்துடுறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பெரிய துண்டுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி கூட சேர்த்துடுறேன். ஒரு தக்காளி பெரிய துண்டுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். நாலு சிறிய பல் பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த வரமிளகாய். இஞ்சி ஏற்கனவே காரமா இருக்கும், அதனால வரமிளகாய் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமா புளி சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்திருக்கோம், அதனால புளி அதிகமா சேர்க்காம சுண்டைக்காய் அளவு புளி சேர்த்தா போதும். கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெல்லம் சேர்க்கிறேன். இஞ்சி சட்னிக்கு வெல்லம் சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்கும். வெல்லம் வேணான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதும் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம்.
இனிமே மழை குளிர்காலம் தான் வரப்போகுது. நீங்கள் அப்பப்போ இந்த இஞ்சி சட்னியை வீட்டில் செய்யுங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே சளி தொந்தரவு அதிகமாக இருக்காது. இந்த சட்னியிலுமே தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சட்னியை ஒரு தடவை வீட்டில் செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக க்ரீன் சட்னி செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடுறேன். ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்க்குறேன். புதினாவை விட கொத்தமல்லி அதிகமாக சேர்க்கணும், அப்பதான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புதினா ஒரு பங்குனா கொத்தமல்லி ரெண்டு பங்கு சேர்க்கணும். காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் சேர்க்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஐந்துலேருந்து ஆறு கருவேப்பிலை இலைகள் சேர்க்குறேன். சிறிதளவு புளி, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி ரொம்ப வதங்கக்கூடாது. கொஞ்சம் வதங்கினதும் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால அந்த கொத்தமல்லி புதினாவோட ஃப்ளேவரும் கலரும் அப்படியே இருக்கும். புதினா கொத்தமல்லி ரெண்டு நிமிஷம் வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னி எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே ஒரு நல்ல சட்னிங்க, ஹெல்த்தியான சட்னியும் கூட. நம்ம வெறும் பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு அதில் இந்த சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான சட்னி. இதில் புளிக்கு பதில் அரைச்சி முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக லெமன் கூட புழிஞ்சிக்கலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு தேவையில்லைங்க. வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.